வாங்க வாங்க, எங்க போறீங்க?
கவிதை கணேசன் சேனலை பார்க்க போறோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கவிதை கணேசன் சேனலை பாருங்க பாருங்க.
வாங்க வாங்க, கவிதை கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம் வாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி.
கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இணையத்தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேம்ஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம் வாருங்கள், பெரம்பலூர் தந்தை ஹேஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள்.
இணைய தமிழ் மாநாடு, இணைவோம் மனம் நீ நாடு. இணையத்தில் தமிழை ஏற்றுவோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். வாருங்கள் வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள், தந்தை ஹேம்ஸ்ரோவர் கல்லூரிக்கு வாருங்கள், பெரம்பலூருக்கு வாருங்கள். தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது, தமிழ்நாடு தமிழ் சங்கம் அழைக்கிறது. வாருங்கள் வாருங்கள், இணையத்தில் தமிழ் வளர்ப்போம்.
வாருங்கள். பெரம்பலூர் தந்தை கல்லூரிக்கு வாருங்கள்.
பெரம்பலூரில் தந்தை ஹேன்ஸ் ரோவர் கல்லூரியில் இணையத்தமிழ் பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெறுகிறது. வருக வருக.
முதல் பிரதியை தமிழ்ச்சங்க தலைவர் அம்மா அவர்கள், அதனை உள்ளிட்ட அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களும் இந்த தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களுடைய வாழ்த்துக்களை பெற அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ் வாழ்க. இந்த சிறப்புமிகு பன்னாட்டு இணைய மாநாட்டை ஏற்பாடு செய்த தந்தை ஹான்ஸ் ரோவர் கல்லூரி தாளாளர் மற்றும் தமிழ்துறை பேராசிரியர் பெருமக்கள், தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவர் மற்றும் அதனுடைய நிர்வாக உறுப்பினர்கள், இந்த மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய விருந்தினர்கள், மாணவ மணிகள் மற்றும் இங்கே குழுமியுள்ள அனைவருக்கும் என்னுடைய பணிவான தமிழ் வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்று கூறுகிறார் வள்ளுவர். நீங்கள் எவ்வளவெல்லாம் படிக்கிறீங்களோ, எவ்வளோ தூரம் நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அறிவு பெருகும். அது இந்த தாய்மொழி தினத்திலே தமிழை நீங்கள் ஊன்றி படிக்க வேண்டும். எவ்வளவு தூரம் நீங்கள் படிக்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு தமிழிலே அறிவு பெருகும். அது மட்டுமல்ல, உலகளவில் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளலாம் என்று கூறி, குமரி கண்டத்தில் உதித்து குவலயம் முழுவதும் பரவிய தமிழே, கற்போர்க்கெல்லாம் இளமையை அள்ளித் தருகின்ற கன்னித் தமிழே, இனியவளே, இலக்கணம் நிறைந்தவளே, ஈடிலா மொழி வளத்தை உன்னகத்தே கொண்டவளே, ஊருலகில் ஊற்றெடுக்கும் எல்லையிலா எண்ணங்களை எடுத்தியம்பும் ஏற்றமிகு சொல்வளமும் செறிந்த ஒல்கா புகழ் கொண்டவளே, ஓதாது உணர்வித்து எம்மை அவ்வை போல் அரவணைக்கும் அன்னையே, உன்னை வணங்குகின்றேன். நின்னை சேர்ந்ததினால் நிகரிலா புகழ் அடைந்தேன். குமரி கண்டத்தில் நீ தோன்றி உலக மொழிகளுக்கெல்லாம் வித்தானவளே, தாய் தமிழே, மனிதகுல முதல் மொழியே, உன்னை பணிகின்றேன். தமிழ் வாழ்க, தமிழ் வாழ தகை செய்வோம். தடைகளை களைந்து இணையத்தில் தமிழை முதல் மொழியாக்கி தரணி மொழியாய் தமிழை மாற்றுவோம். தரணி மொழியாய் தமிழை மாற்றுவோம். தொல்காப்பியரின் தொன்மை தமிழே, வள்ளுவரின் வாய்மை தமிழே, ஔவை பிராட்டியின் அமுதத் தமிழே, இளங்கோவடிகளின் சிலம்புத் தமிழே, கம்பநாட்டாரின் காப்பியத் தமிழே, அப்பர் சுந்தரரின் சைவத் தமிழே, ஞான சம்பந்தரின் ஞானத்தமிழே, ஆழ்வார்களின் வைணவத் தமிழே, வள்ளலாரின் வசனத்தமிழே, பாரதியாரின் விடுதலை தமிழே, பாரதிதாசனின் புரட்சி தமிழே, கால்டுவெல்லின் காதல் தமிழே, கலைஞர் பேசிய அடுக்கு தமிழே, கண்ணதாசனின் கண்ணல் தமிழே, வைரமுத்துவின் கரிசல் தமிழே, நீச்சல்காரனின் வாணித்தமிழே, இங்கர்சாலின் இணையத்தமிழே, அண்ணா கண்ணனின் கணினி தமிழே, செம்மொழி மாநாட்டில் என்னை சிறப்பச் செய்தவளே, பேசும் தமிழர்களுக்கு நீள் ஆயுள் தருகின்ற தமிழே, தாலாட்டிலிருந்து ஒப்பாரி வரை உடன்வரும் தமிழே, இசைக்கும் போது நோயை தீர்க்கும் மந்திர தமிழே, இலக்கண இலக்கியம் நிறைந்த இன்னிசை தமிழே, மனிதகுலம் பேசிய முதல் மொழி தமிழே, வரும் நாளில் உலகின் மொழி ஆகும் தமிழே, வரும் நாளில் உலகின் மொழி ஆகும் தமிழே, இணையத்தில் இசைவாய் இணைகின்ற தமிழே, இணைய தமிழே, நாம் இணையும் தமிழே, இணைய தமிழே, நாம் இணையும் தமிழே, தமிழ் போல் வாழ்வோம், தமிழை உலகின் மொழியாக்குவோம். இணைய தமிழே, இனிமை தமிழே. இந்த தமிழை நம்முடைய மாரியப்பன் பேராசிரியர் அவர்கள், பரிதி அவர்கள் மிகச் சிறந்த வகையில் விக்கிமீடியாவில் உலக அளவில் கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அவங்கவுங்களும் 1000 கட்டுரைகளுக்கு மேலே விக்கிமீடியாவில் நீங்களும் எழுதலாம். உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கட்டுரைகளையும் நீங்கள் தமிழிலே பொதிக்க வேண்டும். இந்த இருவரும் சொல்லக்கூடியது என்னவென்றால், நாங்கள் செய்தது சிறிதுதான். இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறை இணையத்திலே எந்த அளவிற்கு நீங்கள் கருத்து செறிவை அதிகமாக்குகின்றீர்களோ அந்த அளவிற்கு தமிழுக்கு முதலிடம் கிடைக்கும். ஆங்கிலம் இப்பொழுது முன்னின்று இருக்கிறது. காரணம் என்னவென்றால், அவர் உலகத்தில் இருக்கின்ற அத்தனை மொழிகளில் வார்த்தைகளை கடன் வாங்கி அவற்றையெல்லாம் ஆங்கிலப்படுத்தி அவற்றையெல்லாம் இணையத்தில் ஏற்றுகின்றார்கள்.
ஒரு ஆளை ஏற்பாடு செய்து பணம் கொடுத்து டிக்ஷனரியை படிக்க வைக்கிறார்கள். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவானது எவ்வளவு டெட்டாஸ், எவ்வளவு திரட்டுகள், வார்த்தைகள் இருக்கின்றன என்பதை பொறுத்து தான் உலகின் முதன்மொழியாக்கிறது. எனவே நீங்கள் எல்லாம் இளைஞர்கள் உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை, நல்ல கருத்துக்களை, நீங்கள் படிப்பவைகளை, கேட்பவைகளை கட்டுரையாக, கவிதையாக, இன்னும் எந்தெந்த வகையிலெல்லாம் நீங்கள் ஏற்ற முடியுமோ அவற்றையெல்லாம் நல்ல வழியிலே இணையத்தில் ஏற்ற வேண்டும். எந்த ஒரு மொழியினுடைய ஒக்கபுலரி என்று சொல்வார்கள், வார்த்தைகள், பொருள்கள் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறதோ அதுவே உலகின் முதல் மொழியாகும். எனவே இந்த இணைய மாநாட்டில் உங்களையெல்லாம் நான் வேண்டிக் கொள்வது, தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தின் மூலமாகவும் இந்த ரோவர் கல்லூரி மூலமாகவும் வேண்டிக் கொள்வதெல்லாம், நீங்களும் உங்கள் நண்பர்களும் உலக அளவில் தமிழை பரப்ப வேண்டும் என்றால் உங்கள் அனைத்து வகை கருத்துக்களையும் இணையத்தில் எந்த வகையிலாவது ஏற்றுங்கள் என்பதுதான் பேராசிரியர் மாரியப்பன் அவர்களும் பரிதி அவர்களும் விக்கிபீடியாவில் ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் சொன்ன கருத்து இது, உங்கள் முன் வைக்கின்றேன். இதையே என்னுடைய கோரிக்கையாக வைத்து, மாணவர்களே, நீங்கள் எல்லாம் தமிழை உலகின் மொழியாக மாற்ற வேண்டும். இன்னைக்கு ஆங்கிலம் இருக்கிறது என்றால் அதை அடித்துவிட்டு நாம் உலகில் தோன்றிய முதன்மொழி தமிழ் மொழி என்பதால் நாம் உலகின் மொழியாக மாற வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.